ஊடக நண்பர்களுக்கும் ப்ரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிட்ருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கிடந்த வணக்கத்தை சொல்கிற விரும்புகிறேன் எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸாக இருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்பவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில விஷயங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன் சத்தியமாக இந்த லிஸ்ட்டு இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட்டு இது ஆனஸ்ட் நிக்கின் முருகன் அவர்களுக்கே தெரியும் என்னை கேட்கும் போது நான் என்கிட்ட கிட்டே வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இது ஹரா தான் என்னோடய முதல் படம் ஒன்று ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் எத்தனை புது டேரெக்டர்கள் அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் இப்போ பயணங்கள் முடியதில்லை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை ஆகட்டும் கிழிஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியுதில்லை ஐநூறு நாள் ஆகும்போது எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுன்னு முடிஞ்சளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோடு அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்கழிவாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால் அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எழுத்து இயக்கம் வந்துட்டு தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்லுவேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களெல்லாம் அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டேரக்டரு எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லோரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்கார் இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த படம் ஓடி இருக்குது அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்றைக்கி சிங்கப்பொழி ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒரு பாட்டு வெற்றிக்கு சா வரிகளும் டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறது வந்துருந்தது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் படம் வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்திங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுகிறதில்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோட ஆக்கியம் என்னோடய அதிருஷ்டம் என்னோடய அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்குமேலேயும் என் உயிரின் ஊற்றாய் ஆயிருக்கிறாய் ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோடய படங்கள் ஊகுதுக்க காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் காதலனாகவும் என்னவாகவும் வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள்னு சொல்லலாம் ஒரு விதியில் நான் வில்லனாக நடித்தாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னா ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனை நடித்தா நம்ம முகம் தானேங்க ரெட்டைவால் குருவியில் ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறாங்க நம்ம மோகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டேரக்டர்ஸ் பாலமஹேந்திரா சார் ஆகட்டும் மனிதர்களும் எல்லோரும் இருக்காங்க அவங்க எல்லோருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபடிமடியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசையை மறுபடி மறுபடியும் கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்